பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong முன்விரோதம் காரணமாக சென்னையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் பகுஜன் சமாஜ் கட்சியினர் போலீசுக்கு எதிராக கோஷமிட்டு போராடி வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. Armstrong சாவுக்கு நீதி வேண்டும் என்றும் கொலை குற்றவாளிகளை தமிழக அரசு தண்டிக்க வேண்டும் என்றும் பகுஜன் சமாஜ் கட்சியினர் தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய பூத உடலானது உடற்கூராய்வுக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவருடைய ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்கள் போராடி வருவதால் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. போலீசார் பேரிகேட் போட்டு அவர்கள் வந்து அந்த உடற்கூராய்வு பகுதிக்கு வராமல் தடுத்து வருகிறார்கள். கூடுதல் ஆணையர் அஸ்ரா கர்க் அவர்களின் உத்தரவுப்படி எந்த ஒரு பிரச்சனையும் ஈடுபடக்கூடாது, அப்படி கலவரத்தில் ஈடுபடும் பிரச்சனைக்குரிய நபர்களை கைது செய்ய வேண்டும் என போலீசார் தரப்பிலிருந்து கூறியுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய இந்த படுகொலைக்கு உரிய நீதி வேண்டும் என ஆளும் கட்சியை விமர்சித்து பல போராட்டங்களில் இந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதே போல பெரம்பூர் பகுதியிலும் கூட பல கடைகளை அடைத்து விட்டதாகவும் இன்று ஒரு நாள் கடை அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதா ஈடுபடுவதாகவும் இந்த பகுஜன் சமாஜ் கட்சியினை சார்ந்த நிர்வாகிகள் கூறியுள்ளனர். இதைத் தொடர்ந்து பெரம்பூர் பகுதி மட்டுமல்லாமல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலும் பெரும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தமிழக அரசு உடனடியாக இந்த இதை வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். திமுக அரசு இதனை நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் திமுக அரசு மெத்தனமாக செயல்படுகிறது. இந்த ஒரு நிகழ்வு என்பது தமிழகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில காலையிலிருந்து கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள், நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டக்காரர்கள் அந்த உடற்கூராய்வு அந்த செய்யும் இடத்திற்கு வராமல் இருக்க பேரிகேடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான மருத்துவமனை ராஜீவ்காந்தி மருத்துவமனை என்பதால் அங்குள்ள நோயாளிகளுக்கு இவர்களால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடாத வண்ணம் போலீசார் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்த ஒரு சம்பவம் என்பது ராஜீவ்காந்தி மருத்துவமனை முழுவதுமாக ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். சரணடைந்த குற்றவாளிகள் அவர்கள் அளித்த வாக்குமூலத்தை அளித்துதான் மேற்கண்டு போலீசார் பல திடுக்கிடும் தகவல்களை வெளியே கூற இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது.